ராசி மண்டலத்தில் ஏழாவது ராசியாக வளம் வரக்கூடிய கையில் ஒரு தராசை பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷன் உருவம் இருக்கும் அதுதான் இந்த ராசியுடைய சின்னம் தராசு அப்படின்னாவே என்னங்க எடை போட்டு கொடுக்கறது ஒரு பொருளை வாங்குறவங்களுக்கும் ஒரு பொருளை விற்கிறவங்களுக்கும் எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் அதாவது நீதியை நேர்மையை நிலைநாட்டக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி துலாம் ராசி ஒரு சில நேரத்தில் நினைக்கும் நம்ம என்னடா இது நம்ம வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமா போகுது ஒரு நம்ம தப்பானவங்களோ அப்படின்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க உங்களுக்கான பதிவு தான் இது அதாவது சில நேரங்களில் நம்மள நம்மளே சந்தேகப்படுவோம் அதாவது கஷ்ட காலங்களில் சில நேரங்கள்ல நம்ம என்ன யோசிப்போம்னாக்கா என்னதான் நம்ம தலையில் எழுதி அனுப்பிச்சோன்னா தெரியல தொடர்ந்து நம்ம மட்டும் இவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கோம் அவமானப்பட்டு இருக்கோம் தொடர்ந்து நம்ம சம்மந்தப்பட்டவங்க நம்ம யாருக்காக உழைக்கிறோமோ எல்லாருமே நம்மளை வந்து துச்சமாக நினைக்கிறாங்களே இப்படியும் யோசிப்போம் அந்த இடத்துல நாம நினச்சிக்கிறது என்னன்னா என்னதான் என் தலையில் எழுதியிருப்பான் அதை பற்றி தெரிஞ்சுப்போமே பிரம்மன் உங்கள் தலையில் எழுதிருக்கிறது ஆறு வயது முதல் அறுபது வயது வரை இல்லை அதற்கு மேற்கொண்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கனா யாரு உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த கட்டங்களில் எந்தெந்த விஷயங்கள் நடக்கும் அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக பாதகமா அந்த விஷயங்கள் நடக்கிறப்போ நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்ளணும் இதோட நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும் சில பரிகாரங்களோட சில சூட்சமங்களோட வாழ்க்கையின் முழு அர்த்தத்தை நீ தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த பதிவு உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் இருக்க போதுங்க நல்லதே நினைக்கூடிய துலாம் ராசிக்கு அதாவது எல்லா ராசியும் நல்லது நினைப்பாங்க எல்லாரையும் நான் குற்றம் சொல்லலை பன்னெண்டு ராசியுமே நல்லது தான் ஒரு சிலர் தனக்காக சுயநலமாக யோசிப்பாங்க ஒரு சிலர் தன் குடும்பத்துக்காக யோசிப்பாங்க ஒரு சிலர் பொதுவாக யோசிப்பாங்க ஸோ இந்த பொதுவாக யோசிக்கிறதுல முதன்மையான ராசினாக்கா துலாம் ராசியாக சொல்லலாம் ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் கையில தராசை வச்சிருக்காங்க அப்படி ஸோ நீதி நேர்மைய மத்தவங்களுக்கு நிலைநாட்டக்கூடியவங்க தன்னுடைய உணர்ச்சி போலவே மத்தவங்களை மதிக்கூடியவங்க நியாயமா இருப்பாங்க ஒழுக்கமா இருப்பாங்க எல்லாரையும் நேசிக்க கூடியவங்க நீ வந்து எனக்கு தெரிஞ்சுவ அதனால உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது துலாம் ராசி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாக்க எல்லாரையுமே நேசிக்கும் அன்பு மட்டும்தான் துலாம் ராசியுடைய பிரதானம் உசுரே அதுதாங்க அது குடும்பத்து மீது அதீத அன்பு கொண்டவங்க ஆனா இவனுடைய அன்புக்கு இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க யாராவது பாத்திரமா அற்றவர்கள் துலாம் அப்படின்னாக்கவர்கள் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செய்யறத அவங்க தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இவங்களுக்கு உணர்ச்சியே இல்லாத ஒரு என்ன சொல்றதுங்க ஒரு பணம் கொடுக்கக்கூடிய தன்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு பொம்மையா மட்டும் தான் பாத்துட்டு இருக்காங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஏன்னா அப்போதான் இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கானது இதை பார்க்கக்கூடிய மற்றவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும் அப்போதான் சில சூட்சமங்களை அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்க ஒரு நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுனால் ஒரு புடவை கடைக்கே போகிறோங்க ஓகேங்களா இல்லை ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க ஒரு ஷர்ட் வாங்க போகிறீங்க நமக்கு பார்த்ததும் நம்ம நல்ல அழகான உடைகளை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்போம் அது துலாம் ராசிகளாக சொல்ல வேணாம் அவ்வளோ அழகாக செலக்ஷன் பண்ணுவாங்க இவங்க செலெக்ஷன் அடிச்சதுக்கு ஆட்களே இருக்க முடியாது ட்ரெஸ்ஸிங்கும் வந்து தனித்துவமாக பண்ணக்கூடியவங்க ஆனால் சில நாட்களாக நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் அழகா நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களை நீங்க அழகப்படுத்த அழகப்படுத்த மட்டும்தான் உங்களுக்கான மேன்மை வந்துகிட்டே இருக்கும் இந்த படிப்படியான உயர்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது நீங்க இப்ப இருக்கக்கூடிய நிலையில இறங்கக்கூடாது நான் மேன்மை அடைஞ்சுக்கிட்டே போகணும்னு நினைச்சா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா வெண்மை நேரத்தை அதிகமா பயன்படுத்துங்க அதே போல சந்தன கலர் உங்களுக்கு வந்துட்டு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரங்கள் தான் ஒரு மாதிரி இல்ல பளிச்சுன்னு இருக்கிற நிறம் கூட உங்களுக்கு வந்து பொருத்தமானதுதான் உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உடல் வாக்கு தகுந்த மாதிரி அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க உங்களை பார்த்தா ஒருத்தங்களுக்கு வந்து தோணும் ஒரு புத்துணர்ச்சி வரணும் இப்படி நீங்கள் போய் நின்னாவே போதும் அந்த இடத்துல உங்களுடைய முகம் வசிக்கிறதால உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு அவங்க யாரும் பேச மாட்டாங்க ஏன்னா நியாயத்தை பேச போகிறீங்க அதை கொஞ்சம் அழகாக தெளிவாக பேசப்போம் ஓகேங்களா இந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தினாக்கா ஒரு பளிச்சுன்ற ஒரு கலரை கொடுத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா அது சாப்பிடவே ஆரம்பிக்கும் அது இதில் வந்து என்ன சொல்கிறது இனிப்பு இருக்கா இது இருக்கா அதெல்லாம் ஓகே இனிப்புங்கிறது வந்து நாக்கு அடிமை ஆனா அதை பார்த்த உடனே நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றது அந்த குழந்தைங்களுக்கு என்ன வருது அந்த கலர் அந்த அட்ராக்ஷன் சில விஷயங்கள்லாம் இன்ஃபியூஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா அதுதான் ஸோ அது போலதான் துலாம் ராசி தன்னை அழகுப்படுத்திக்கிட்டு ஒரு காரியத்துக்கு போறீங்க அப்படின்னாக்கா அந்த காரியம் வெற்றிங்க உங்களை நீங்களே கடாடியில பாத்துக்கலாம் ஓகேடா நம்ம சூப்பரா இருக்கும் வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி இல்ல இது ஒரு விஷயம் இதோட இந்த துலாம் ராசி நான் நியாய தர்மத்துக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கும் எல்லாருக்கும் வந்துட்டு நியாயத்து தர்மத்தை நிலைநாட்டி கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா இந்த இடத்துல இந்த விஷயங்களை நீங்க வியாபார நுணுக்கங்கள்ல கடைபிடிச்சிங்க துலாம் ராசிகளுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கான தொழில் வந்து வியாபாரம் சொந்த தொழில் தான் செட் ஆகும் ஒருத்தர் கையில கைகிட்டி சம்பளம் வாங்கக்கூடிய வேலை எல்லாம் என்னைக்கும் உங்களுக்கு செட் ஆகுது ஆனா நீங்க அரசு அதிகாரியாவே இருங்க அரசியல்வாதியாவே இருங்க அதை எதுவுமே உங்களுக்கு செட் ஆகுது சொந்த தொழில் மட்டும் என்னென்னைக்கும் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும் பல மடங்கு நான் வந்து பணக்காரனா இருக்கும் பொருளாதார ரீதியா நான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைச்சிருக்கேன் தொழில் பண்ணுங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி அது அனுபவத்தை வச்சுக்கிட்டு பண்றது சிறப்பு அவன் சொன்னா இவன் சொன்னாலாம் கண்டிப்பா இறங்கிடாதீங்க தொழிலாம் அது செட் ஆகுது ஏன்னா நியாய தர்மா நீ பண்ணிட்டு இருக்கீங்க தொழில பொறுத்த வரைக்கும் சில கண்கட்டி விதைகள்லாம் ஒரு சில காட்டுவாங்க ஸோ அது வந்து உங்களுக்கு பிடிக்காம போயிடும் ஓகேவா இவன் ஏதோ தப்பு பண்ணுறான்ப்பா இவன் தொழில் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான் இந்த தொழில் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு ஒதுங்கிடுவீங்க லைசன்ஸ் சொல்றேன் கொஞ்ச நாள் இருங்க நீ தொழில் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த அனுபவத்தை கத்துக்கோங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் சில ஏமாற்று வேலை பண்றாங்களா அதை நான் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க அதே போல துலாம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து அந்த கடை வச்சிருக்காங்க இல்லை ஏதோ ஒரு நேக்கடையே வச்சிருக்காங்க கடை வச்சிருக்காங்க ஏதாவது வச்சிருக்காங்க அவங்க துலாம் ராசிக்காரர்களா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்ல வரேன் இது உங்களுக்குமே பெருமை செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்கும் துலாம் ராசிக்காரங்களே உங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட பொருள் வாங்கக்கூடியவங்க நான் சொல்லலாம் ஏன்னா பொருள் வந்து தரமா இருக்கும் தனக்கு ரூபாய் நஷ்டமானாலையும் பரவாயில்லப்பா நான் என்கிட்ட வந்துட்டு நம்பி பொருள் வாங்குறவங்க நல்லா இருக்கணும் நம்பிக்கைக்கு உரியவங்க அந்த துலாம் ராசிக்காரங்க நம்மா ஒரு நிமிஷம் இரு நீ என்ன சொல்ல வர நான் எங்களை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும் புரியுதான் உனக்கு எங்களை பத்தி எல்லாமே நல்லா தெரியும் என்ன பண்ண முடியும் இப்போ நல்லவங்க தான் வல்லவங்க தான் புரியுதுங்களா சில சமயம் ரொம்ப கோபம் வருது ஆனால் அது மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது சில இடங்கள்ல சில பேர் வந்து உங்களுக்கு கோபமே வராது ஒரு என்ன சொல்றது ஒரு மரக்கட்டை நீங்க உணர்ச்சியற்ற ஒரு கல்லுன்னு கூட வந்துட்டு அடையாளப்படுத்துவாங்க அந்த நேரத்தில் ஒரே அடிதான் அப்படி நீ சுருண்டு அப்படின்னு தோணும் உள்ளுக்குள்ளே ஆனால் இருக்கிறதுல பன்னிரெண்டு ராசியிலே அதீத கோபக்காரங்கன்னு ராசி சிம்ம ராசியை நாங்கள் அடையாளப்படுத்துறோம் இன்க்ளூடிங் விருச்சிக ராசி இவங்க மூணு பேருக்கு மேல ஒரு அப்பம் ஒருத்தான் இருக்கான்னு சொன்னா நாங்கள் துலாம் ராசியை சொல்லலாம் புரியுதுங்களா பயங்கரமான கோபக்காரன் பாசத்துக்கு அடிமை பகைன்னு வந்துட்டா துலாம் ராசிக்காரனு யாரும் பகிர்ச்சிக்காதீங்க சுனாமியை விட மோசமான கோபத்திற்கு உரியவர்கள் ஓகேவா சோ இந்த இடத்துல வந்துட்டு துலாம் ராசி புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான் ஒரு கோபதாபங்கள் இருக்கு நீங்களே வந்து உங்களை வந்து பரிசோதிக்கக்கூடிய இடமும் இதுவாக தான் இருக்கு எனக்கு வர கோவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்தவங்களுக்கு சாதாரணமா தெரியுது அப்போ நான் வந்து கோபுரத்தில் ஒரு அர்த்தம் இல்லைன்னு கூட யோசிச்சிங்க இல்லையா உடைய கோபம் நியாயமானது அர்த்தம் உள்ளது ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நீங்கள் என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறது தான் இதில் சூட்சமே இன்னொரு விஷயம் சொல்கிறேன் இதையும் அழகாக நோட் பண்ணிக்கோங்க உங்களுக்காக உடைய ஆரோக்கியத்துக்காக உங்களுடைய உயர்வுக்காக உங்களுடைய சுயநலத்துக்காக என்னைக்கு நீங்கள் பாடு வைக்கிறீங்களோ உங்களுடைய தேவைக்காக ஒத்த ரூபாய் எடுத்து வைக்கிறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் துலாம் ராசி உயர்வை நோக்கி பயணம் பண்ணும் அப்பதான் நீங்க முதலடியே எடுத்து வைப்பீங்க இது நாள் வரைக்கும் நீங்க என்ன வேணா பண்ணிருங்க வீடு கட்டுருங்க நிலம் வாங்கிருங்க காரு பஸ் என்ன வேணா வாங்கிட்டு அது எதுவுமே உங்களுக்கு நிலைக்காது அதை அடுத்தவர்களுக்கு ஈஸியா நீங்க தூக்கி கொடுத்துருவீங்க என்னைக்கு தொலாம் ராசி யோசிக்குதோ அன்னைக்குதான் உங்களுடைய வெற்றி நிச்சயிக்கப்படுது அது வரைக்கும் நிலையில்லாத வாழ்க்கை நிலையில்லாத வெற்றி நிலையில்லாத ஒரு தான் தொலாம் ராசி தூக்கி கொண்டு சுமந்துட்டு இருப்பீங்க சோ இந்த நேரத்துல தோலாம் ராசி நினைக்க வேண்டியது என்னன்னா நம்மளை போல மற்றவங்க இருக்க மாட்டாங்கிறத எழுதி வச்சுக்கணும் நீங்கள் எதிர்பார்க்கறத கண்ணாடி மாதிரி நான் சிரிக்கிறேன்னா அதே மாதிரி ஆப்போசிட் இருக்கிறவன் சிரிக்கணும் நான் உங்ககிட்ட நியாயமாக நடந்துக்கிறேன்னா நீ என்கிட்ட நியாயமாக நடந்துக்கணும் ஏங்க அந்த கலியுகத்தில் பத்து ரூபா நீ ஒருத்தங்கிட்ட கொடுக்குற அப்படின்னாக்கா அந்த பத்து ரூபா திரும்பி வரதுக்கான வாய்ப்பே கிடையாது ஆனால் துலாமை என்ன வந்து கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அதை வந்து எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட்டு அன்பை மட்டுமே எதிர்பார்க்குது பணம் கொடுத்தாவே திரும்ப வராது இந்த கலியுகத்தில் எங்கே அன்பு திரும்பி வரும் நீதான் எனக்கு நான் தான் உனக்குன்னு உசுறு குசுராக நேசக்கூடிய அந்த காதல் உறவு கூட வீட்டை விட்டு ஓடி போகிறாங்க இருந்தமோ பண்ணுறாங்க அந்த காதல் உறவு கூட கசந்து போகக்கூடிய காலம் இது அன்பும் பண்பும் எங்கே இருக்கு ஆனால் அதெல்லாம் எப்பவுமே தன்னுடைய பிறவிலே கொண்டிருக்கூடியது துலாம் ராசி இதை வந்து மற்றவங்க நீ எதிர்பார்க்குறீங்க கூட பிறந்தவங்களா இருக்கட்டுங்க பெத்தவங்களா இருக்கட்டுங்க அதெல்லாம் நீங்கள் அவங்க கிட்டே எதிர்பார்க்கவே முடியாது ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன் இப்ப உங்களை யாரெல்லாம் தூத்துறாங்களோ யாரெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்களோ யாரெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆளே இல்லைன்னா அடையாளப்படுத்துறாங்களோ அசிங்கப்படுத்தலாம் அவமானப்படுத்தலாம் ஏன் அடிக்கலாம் ஆனா அவங்க எல்லாரையும் தூக்கி உங்க காலடியில போட்டு மிதிச்சு நீங்க வந்துட்டு அப்படி நிக்கக்கூடிய கூடிய நேரம் காலம் கூடிய வரைவுல வரும் சோ அதெல்லாம் நடக்கணும்னா என்ன பண்ணணும் தனக்காக யோசிக்கணும் தனக்காக ஒரு தொழில் தனக்கான ஒரு உறவு தனக்கான ஒரு குணம் தனக்கான ஒரு குணம்னா நான் இப்படிதான் அப்படின்னு அடையாளப்படுத்துங்க ஏன் மழுகி போறீங்க அதாவது மற்றவங்க இழுத்து இழுப்புக்கெல்லாம் போறது அதை முதல்ல நிறுத்துங்க மற்றவங்க சொல்றதில் எல்லாம் கேட்கறது அதை முதல்ல நிறுத்துங்க எல்லாரையும் நம்புறது உணர்ச்சி வசப்படுறது அழுகிறது முதல் எதிரி உங்களுக்கு வந்து அந்த பாசத்துக்கு கட்டுப்படுறீங்க நான் தப்பு சொல்லலை ஆனால் அந்த உண்மையான பாசத்துக்கு கட்டுப்படுங்க புரியுதுங்களா பாசம் போலியான பாசத்தை காட்டி உங்களை வந்து பாத்தினாக்கா பயன்படுத்தக்கூடிய ஆட்களுக்கு எட்ட வைங்க ஆனா ஒரு விஷயம் இப்ப சொல்லுவீங்க துலாம் ராசியாருக்கு மா எங்களுக்கு என்னம்மா தெரியும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறீங்க நல்லது கெட்டத பார்த்த நொடியில அடையாளப்படுத்தக்கூடிய ராசி நீங்க உங்களுடைய அதிபதி யார் தெரியுமா அசுரன் அசுரனுடைய தலைவன் சுக்கிறன் ஒருத்தன் வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னாக்கா சுக்கர் பகவான் மனசு வைக்கணும் அவரை அதிபதியாக வச்சிக்கிட்டு வாழ்க்கை அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நம்ம புழம்புறதுக்கான காரணம் சுயநலமாக யோசிக்கல சுக்கர் பகவானை கேட்டால் அதுதான் சொல்லுவார் ஏப்பா நான் அதிபதியாக தான் இருக்கேன் இந்த ஆளும் சுயநலமாக யோசிக்கல இந்த அம்மா சுயநலமாக யோசிக்க மாட்டேங்குது நான் என்ன பண்ணட்டும் வாய்ப்புகளை அள்ளி தான் கொடுக்குறேன் இது தூக்கிட்டு போய் பக்கத்தில் கொடுத்துட்டு வந்துடுது புரியுதுங்களா ஒன்றும் இல்லை இப்போ வந்து ஒரு நம்ம வீட்டில் ஒரு மா மாங்காய் மரமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க இப்போ சீசன் இல்லையா மாம்பழம் வச்சுருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரம் நிறைய மாம்பழம் இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லியும் வரவங்க போகிறவங்க வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆனால் ஒரு பழம் கூட நம்ம வந்து சுவைக்கவே இல்லை அந்த பழத்துடைய டேஸ்டே அவனுக்கு தெரியாது நமக்கு தான் மரம் இருக்குல்ல மரம் இருக்குல்லான்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது கடைசியில் சீசனும் முடிஞ்சு போய்டும் மரத்தில் இருக்கக்கூடிய மாம்பழமும் இல்லை அப்போ வந்து யோசிப்பீங்க அடடா சீசனே முடிஞ்சு போச்சு நம்ம சாப்பிடவே இல்லையே பரவாயில்ல விட அடுத்த வருஷம் சாப்பிட்டுக்கலாம் ஆனால் மற்றவங்களுக்கு கொடுத்ததில் ஒரு சந்தோஷம் மற்றவங்களுக்கு கொடுத்து ஒரு நிறைவு இதுதான் இப்போ வரைக்கும் துலாம் ராசி வாழ்ந்துட்டுருக்க மற்றவளுக்காக வாழக்கூடிய ராசி துலாம் ராசி அம்மா நீ சொல்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீ எனக்காக பேசுகிற எங்களுக்காக பேசுகிற நல்லதான் இருக்கு இருந்தாலும் நாங்கள் இவ்வளோ ஏமாலியாக இருக்கோம்மா ஆமாங்க நீங்க நான் வேணாம் சொல்ல அது பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா தனக்கு மிஞ்சினதா தானமும் தர்மம் குடுத்தது போகவே ஒரு பெர்சன்டாவது நீங்க வந்து அனுபவிக்கணும் இல்லையா புரியுதுங்களா என்ன சொல்ல வருன்னு ஒரு கிணற்றுல வந்துட்டு நீர் ஊறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு இறைச்சிக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துக்கு மேல அதுல இருக்கும் இல்லையா உங்களுக்கே தாக்கத்துக்கு தண்ணி இல்லாத போகக்கூடிய நிலை தான் துலாம் ராசிக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றேன் ஒன்னும் எவ்வளவு எக்ஸாம்பிள் வேணா சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது உங்களுக்காக வாழுங்க உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க அது வந்து ஆரோக்கிய விஷயத்துலையா இருக்கட்டும் பண விஷயத்திலேயா இருக்கட்டும் உங்களுடைய கெரியர் உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் வந்து உலகத்துக்கு நிரூபிக்கூடிய இடமா இருக்கட்டும் அது தொழில் பண்ணுங்க படிப்பில் இருங்க எதில் வேணா இருங்க இன்னொரு விஷயம் சொல்கிறேன் அரசியல்ல கொடிக்கட்டி பறக்கூடிய ராசியும் தொலாம் ராசி அதையும் எழுதி வச்சுக்கோங்க வாய்ப்பு கிடைச்சா அதுலையுமே வந்துட்டு கால் பத்திக்கலாம் தப்பு கிடையாது வியாபாரத்தில் கொடிக்கட்டி பறக்கலாம் அதிகார தோரணைக்கு உரியவங்க நீங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு ராசியில சூரிய பகவான் செவ்வாய் குரு இவங்க குருவரையும் சத்ரு சேஸ்தரம் சொல்லுவோம் உங்களுடைய அடையாளம் தராசு அது அளவை கூடிக்கூடியவங்க நீங்க இது ஏன் நீதியை நிலைநாட்டக்கூடியவங்க என்னமா இதெல்லாம் திரும்பி திரும்ப சொல்லிட்டு இருக்கா வேற ஏதாவது சொல்லு புதன் வந்து உங்களுக்கு விவேகத்தை கொடுக்கூடிய பெரியவங்க சொல்றது என்னங்க வேகமும் இருக்கணும் விவேகமும் இருக்கணும்டான்னு சொல்லுவாங்க இல்லையா அதுல நம்மளுடைய துலாம் ராசிக்காரளுக்கு உழைப்புடன் கூடிய விவேகம் இருக்கும் இதனாலதான் வியாபாரத்துல உயர்வை எட்டுவீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் புரியுதுங்களா வாழ்க்கை முறை சிந்தனை வளம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியது சுக்கனுக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் அனைத்துமே துலாம் ராசிக்கு பிரதிபலிக்கும் மென்மையான அணுகுமுறை சுயமரியாதையை எதிர்பார்ப்பீங்க செல்வாக்க காப்பாத்தல தனி கவனம் இருக்கும் வரப்பூர்மையே வழி நல்ல மனசு இருக்கும் ஈவு இறக்கம் பார்ப்பீங்க பரோபகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் நல்லா இருக்கும் செல்வ சீமானாக திகழணும்னு பல வழிகளில் முனைப்பா வேலை பார்ப்பீங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறதுல வள்ளல்கள் புரியுதுங்களா ஆடம்பரத்திலையும் சரி வெளி வேஷத்துலேயும் சரி அளவு கடந்த ஈடுபாடு ஆள் பாதி ஆடை பாதி இது வந்து உங்களுக்கு நிறைவை கொடுக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களை உயர்வா காட்டிக்கணுன்ற ஒரு கொள்கை பிடிப்போடு வாழக்கூடியவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சனியும் புதனும் வலுவிழந்துட்டான் செவ்வாயும் குருவும் தகாத இடத்துல இருந்து வலு பெற்றுட்டான் ரொம்ப உச்சபட்ச வாழ்க்கையில நீங்க இருந்தா கூட இந்த சமுதாயத்தில் இருந்த இடம் தெரியாம என்னப்பா ஆள் அட்ரெஸ் இல்லாமல் போயிட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த நிலைக்கு போயிடுவீங்க பட்டம் பதவி மவுசு பெருமை எல்லாத்தையுமே அனுபவிப்பீங்க ஆனா இது எல்லாமே நொடி பொழுதுல பறிக்கப்படும் அந்த துயரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கா இரு மடங்கு இருக்கும் அதாவது மலையில உச்சியில ஏறிட்டான் திடீர்னு ஒரு சர்க்கல் அடிவாரத்துக்கு வந்துட்டு விழுந்துட்டா தொப்புன்னு வந்து விழுந்து எப்படி தவிப்பாங்களோ அது போல சோ இந்த இடங்கள்லாம் நீங்க வந்து அனுபவிக்க கூடாது அப்படின்னா துலாம் ராசி கொஞ்சம் சுயநலமா செயல்படணும் இப்ப துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பொது சேவையில ஆர்வம் அதிகம் கலைகள்ல ஆர்வம் அரசியல்ல ஆர்வம் புதுசா சில விஷயங்களை கத்துக்கணும் அது வந்து செயல்படணுங்கிறதுல அதீத ஆர்வம் கொண்டவங்க தொழிலெலாம் பண்றீங்க வியாபாரம் பண்றீங்களாக்கா துலாம் ராசியா கண்ணு மூடிக்கிட்டு பண்ணலாம் அழகா செழிப்பாக வந்துருவீங்க உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் உச்சனாக சனி பகவானுடைய பார்வை இருக்கு அப்படின்னா அவருடைய பார்வை படக்கூடிய இடம் எல்லாமே விளங்கும் பொருட்களில் அனுபவத்துல திருப்தி ஏற்படும் உலக அளவுல எதை பற்றியும் வந்து பாத்தினாக்க தனக்கு எடுத்து வைக்காம துறவியாக விளங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தான் வரும் தெளிவா இருப்பீங்க துறவரமே உங்களுக்கு அமையும் சமுதாய அங்கீகாரத்தை பெறுவதோட சிரஞ்சீவியாக நிலைத்திருக்கும் வாய்ப்பு துலாம் ராசிக்கு உண்டு சனியுடைய செயல்பாடு உங்களுடைய உழைப்புக்கு உயர்வை கொடுக்கும் செல்வத்துல உயர்வை கொடுக்கும் பெருமையை கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வெகுமதியை கொடுக்கும் யாருமே எட்ட முடியாத ஒரு உயர்வையுமே துலாம் ராசி அனுபவிக்க முடியும் ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு உச்சம் ஓகேவா இதோட சமுதாயத்துல உங்களுடைய வாழ்க்கைய வந்துட்டு நீங்க இல்லாத நேரங்கள்ல கூட இந்த உலகத்தை விட்டு நீங்க போயிட்டா கூட பல பேர் உங்களை வந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு முத்திரையை பதிக்க வச்சிருவார் இதோட சூரிய பகவான் நீச்சம் அடையக்கூடிய நேரத்துல நிர்வாகத்துல எவ்வளவு திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் பூஜை கொடுத்துருவார் இதை சொல்லுவாங்க இல்லையா ஊருக்கே ராஜா வீட்டுக்கு பூஜான்வாங்க ஆனா துலாம் ராசிக்கு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி அடங்கி ஒடுங்கி வீட்டுல இருக்கக்கூடிய சந்தோஷத்துக்காக தன்னுடைய உயர்வை கூட தாழ்த்திக்கிறதுக்கு விருப்பப்படும் இதில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு உரியவராக சந்திரன் வராரு சுக்கரன் அதிபதியாக வரார் சந்திரன் பத்தாம் இடத்துக்கும் உரியவராக வருவதனால உங்களுக்கான தொழில்கள் பார்த்திருக்கா அழகு நிலையங்கள் பெரிய ஷாப்பிங் மால் வைக்கலாம் விளம்பர நிறுவனங்கள் நடத்தலாம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் அதே போல் இந்த ராசிக்கு பூர்வ புண்ணியத்துக்கு சனி பகவனை சுட்டி காட்டுறோம் சுகத்தை வரையறக்கூடியவர் இவரே இப்படி இரண்டு விஷயங்களுமே ஒருவரே கையாளுறப்போ உங்களுக்கு வந்து அவர் யோக காரணம் அந்தஸ்துமே கொடுக்கூடிய நிலைய நிற்கிற இந்த ராசியில இந்த லக்னத்துல போறவங்களுக்கு சனி பகவைய ஒத்துழைப்பு வாழ்க்கையே வளம் பெற வைக்கும் ஓகேங்களா நஷ்டமே வந்தாலே சரி அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவத்தை கொடுத்துருவாரு அதே போல உங்க ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியா செவ்வாய் வருவதனால தோன்றதெல்லாம் பேசுவீங்க பொய் சொன்னாலும் பொருந்தும் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது உடனே வந்து முழிச்சு காட்டி கொடுத்துருவாங்க அதே போல் தன்னுடைய பொறுப்புகள் வந்து எப்போவுமே வாழ்க்கை துணை கிட்ட ஒப்படைப்பாங்க ஆனால் கூட நிற்பாங்க உங்கள் ராசிக்க அதிபதி சுக்கரர் இல்லையா திருடனுக்குமே அறிவுரை கூறுவீங்க ஏன் பண்டிதர்களுக்குமே ஆலோசனை கூறுவீங்க அந்த அளவுக்கு அனுபவ திறமசாலிங்க நாளும் அதை முற்றும் துறைந்த முனிவர்கள் மாதிரி பெரும்பாலும் கூட்டாளி தொழில் தான் நீங்கள் செய்ய விரும்புவீங்க கூட்ட நீ நான் செய்யலாம் அப்படின்ற மாதிரி அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு தெரியாம கூட பிறந்தவங்களுக்கு உதவுவதில் இது வந்து சாமர்த்தியம் துலாம் ராசி அப்படிதான் பண்ணும் அதே போல் ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்துக்கு குரு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கான எதிரிகள் வெளியில் இல்லை உங்களுக்கு நீங்களே எதிரி தான் அனுபவம் இல்லாத வயசுலேயே தொழில் தொடங்கிறதுக்கான தைரியம் வந்துடும் ஆனா துலாம் ராசி எந்த வயதில் தொழில தொட்டாலும் சரி அதுல நீங்க அனுபவத்தை பெற்று வெற்றி அடைவீங்க நஷ்டத்துக்கு உட்கார மாட்டீங்க சமாளிச்சிருவீங்க உங்களை பொறுத்தும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீளம் பச்சை இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க முன்னாடி சொன்ன வெண்மை நிறமும் அதே போல் சந்தன நிறம் இந்த நான்கு நிறம் எப்பவுமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் செண்பகம் மனோரஞ்சிதம் சம்பங்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் ஐந்து ஆறு எட்டு பதினேழு இருபத்தி நான்கு இது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய தினங்கள் இந்த தேதிகளில் ஏதாவது ஒரு காரியங்களை நீங்க வந்து கையில் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து வெற்றியை கொடுக்கும் அதே போல் எண்கள் அதிர்ஷ்ட எண்கள்னாக்கா நான்கு ஆறு இது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும் அதிர்ஷ்டமான திசைன்னு கேட்டீங்கன்னாக்கா வடகிழக்கு தென்கிழக்கு இந்த திசைகள் உங்களுக்கு யோகமானது அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோமேதகம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் சனி இந்த கிழமைகள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் வெற்றியில முடியும் தொழில்னு பாத்தீங்கன்னாக்கா விற்பனை பிரிவு ஏதாவது ஒரு தொழில் விற்கிறது வாங்குறது அதே போல இரும்பு சார்ந்த தொழில்கள் நீர்நிலை சார்ந்த தொழில்கள் எல்லாமே துலாம் ராசிக்கு வெற்றி கொடுக்கும் சோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து அதாவது நம்ம செய்யக்கூடிய விஷயத்த நம்மளே சொல்றதை விட மத்தவங்க சொல்றப்ப அது நமக்கு இன்னும் வந்து ஒரு மாதிரி தெளிவு கொடுக்கும் இல்லையா சந்தோஷத்தை கொடுக்கும் நல்லது வந்து சந்தோஷத்தையும் கெட்டது வந்து தெளிவையும் ஏற்படுத்தும் அந்த வகையில தான் தொலாம ராசிகள் இந்த பதிவு பயனுள்ளதான் அமைஞ்சிருக்கும் உங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் இந்த பதிவுமே உங்களுக்கு அப்படிதான் கொண்டு வந்து சேர்க்கப்படும் நல்லா இருப்பீங்க வாழ்த்துக்கள்